மதம்னு சொல்லக்கூடாது, இது வந்து சமயம் அப்படின்னு தான் சொல்கிறது. சமயம் என்றால் இப்போ நீங்கள் வந்து ஆசீவகத்தினுடைய வழிபாட்டு முறைன்னா ஒரு நாளைக்கு ஆறு முறை வழிபாடு செய்ய வேண்டும். கடவுளர் ஆறு முறை வழிபாடு செய்யணும். அது சமயம் சமயம் அப்படின்ட்டு நம்ம பூமியை சுற்றியுள்ள அந்த ஆகாயத்தை ஆறு பொழுதுகளாக முருகன் பிரித்து அந்த ஒவ்வொரு பொழுதுலேயும் ஒரு ஒரு நேரத்தில் வழிபாடு செய்யணும் அப்படின்னாரு. அதனால தான் வந்து சமயம் அப்படின்ற ஒரு சொல் வந்தது. சமயம் என்றால் நேரம், காலம் அப்படின்றது. அது மொத்த ஒரு நாளை வந்து ஆறு பாகங்களாக பிரித்து ஒவ்வொரு பாகத்திலும் அந்த ஆறு பாகங்கள் ஒவ்வொரு பாகத்திலும் இறைவனை நாம் வழிபட வேண்டும். முருகன் என்றால் ஆறு தானே, அவர் வந்து ஆறு நேரங்களில் கடவுளை தொழ வேண்டும் அப்படின்னு வைக்கிறது. இது வந்து ஒரு நாளில் இருக்கிற ஆறு காலங்கள். இது வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம் அப்படின்றது தான். இந்த மொத்தம் ஆறு பொழுதுகள் இருக்குது. இந்த ஆறு பொழுதுகள்லையுமே நம்ம கடவுளரை வணங்குறது நம்முடைய வழக்கமாக இருக்குது. இஸ்லாமியர் இதை வந்து அஞ்சாக மாற்றிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சூரியனை பிடிக்காதுன்றதால காலை எட்டு மணி என்னுடைய தொழுகை வந்து அது சூரியனுக்கு வணங்குற மாதிரி இருக்கிறதால அதை அவங்க தவிர்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஐந்து பொழுதுகள் வரும். யூதர்கள் மூன்று முறை தொழுவாங்க. அவங்களுடைய இது வந்து காலை, மாலை, மதியம்ன்ற மாதிரி மூன்று நேரங்களில் தொழுவாங்க. பிராமணர்கள் வந்து யூத மரபுப்படி மூன்று நேரம் அவங்க தொழுவுறாங்க. நம்முடைய சமயத்தை மட்டும்தான், ஆசீவகத்தை மட்டும்தான், சமணத்தை மட்டும்தான் சமயம் என்ற சொல்லால் அழைக்க வேண்டும். நான் இப்போ சொன்ன காரணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.